வணக்கம். ஒரு வீட்டில் மேற்கு திசை சரியில்லைன்னா என்ன பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு நம்ம வாஸ்து சாஸ்திரத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, அக்னி சரியில்லைன்னா அடி வயிற்றில் பிரச்சனை வரும், கர்ப்பப்பை பிரச்சனை வரும். மேற்கு சரியில்லைன்னா அதே மாதிரி அடி வயிற்றில் பிரச்சனை, அடிக்கடி அபார்ஷன் நடக்கும், குழந்தை தங்காது. தென்மேற்கு சரியில்லைன்னாலும் சரி, மேற்கு சரியில்லை என்றாலும் வீட்டில் உள்ள அந்த குடும்ப பெண்ணுக்கு, தலைமகளுக்கு குழந்தை தங்காது, அபார்ஷன் ஆகும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை அடிக்கடி வரும், குழந்தை தங்காமல் அபார்ஷன் ஆகிட்டே இருக்கும். குழந்தை தங்கணும் அப்படின்னா அதற்குரிய பரிகாரங்கள் இருக்குது, அதை நீங்கள் பண்ணணும். அந்த இடத்துல பள்ளம் இருக்கா, ஏதாவது போர் போட்டிருக்காங்களா, இல்லை எதனா சாக்கடை தண்ணி ஓடுதா, அதையெல்லாம் ஒரு வீடியோ இதில் எடுத்து நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கு என்னென்ன மாற்றுங்க, இதை இது பரிகாரம் பண்ணுங்கன்னு நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். அதைப்படி பண்ணி அதற்காக ஒரு ஒரு நாள் வாஸ்து பூஜை தலைவாசல் வச்சு போட்டிங்க அப்படின்னாக்கா அதன் பிறகு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக அதே வீட்டில் அதே பெண்ணுக்கு குழந்தை நிலைக்கும். அற்புதமான ஒரு அழகான ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ உங்களுக்கு பிறக்கும். குழந்தை பாக்கியத்துக்கும் இந்த திசைகளுக்கும் கண்டிப்பாக சம்பந்தம் உண்டு. அதனால தான் வாஸ்து சாஸ்திரம்னு உருவானதே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோடு அது பின்னி பிணைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயத்துக்கும் வாஸ்து காரணம், கெட்ட விஷயத்துக்கும் வாஸ்து காரணம். ஆக உங்கள் வீட்டில் அது வாடகை வீடோ சொந்த வீடோ சின்ன குடிசையோ பெரிய மாளிகையோ எதுவாக இருக்கலாம், நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஓரளவுக்கு முடிஞ்ச வரை இந்த வாஸ்து விஷயங்களை கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. வாஸ்துங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, பணங்காசெல்லாம் தராது, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு வீட்டில் திருமணமாகி போகிறாங்க, அந்த பெண்ணுக்கு நல்ல கர்ப்பமாகி குழந்தை பிறந்தால் அந்த வீடு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அபார்ஷன் ஆகிட்டே இருந்தால் அவங்க கணவன் மனைவிக்கு பெற்றோர்களுக்கு எவ்வளோ பெரிய சிரமம். அதுக்கு தான் சொல்கிறேன், கவனமாக இருங்க, நம்பிக்கை வைங்க வாஸ்து மேலே. உங்கள் குடும்பம் சீரும் சிறப்பமாக இருக்கும். அந்த வீடியோ கால் அனுப்புங்க, அதை பார்த்துட்டு நானே உங்களுக்கு என்ன செய்யணுங்கிற வழிமுறைகள் சொல்லித்தரேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.